GOAT படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லயே செம அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த நிறைய ரசிகர்கள் இது உண்மையா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்ப்போம். ரீசெண்டாவே vijay அவர்கள் வந்து அரசியல்ல ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்க இந்த நிலையில venkatprabhu இயக்கத்துல GOAT படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல அவரோட சேர்ந்து prasanth, prabhudeva, மோகன், அஜ்மல், ஜெயராம, பிரேம்ஜி, வைபவ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌந்தரின்னு சொல்லிட்டு முன்னணி ஹீரோ ஹீரோயினி எல்லாருமே நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு ரொம்பவே ஸ்பீடா போயிட்டு இருக்க இந்த நிலையில vijay இதுல ரெண்டு கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு வில்லனா யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டா prasanth அவர்கள் தான். இதற்கிடையில மறைந்த captainvijayakanth அவர்களுக்கு இவங்க படம் மூலியமா அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிறது விஜயோட ஆசையா இருந்துச்சு. அதுக்காக இவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு கேட்டா இந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல vijayakanth அவர்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை அடுத்து கேப்டனோட மனைவி premalatha அவர்களும் பேசி இதுக்கான ஒப்புதலையும் படக்குழுவினர் கிட்ட வாங்கினாங்களாமா. அதுக்கப்புறம் இதுக்கான வேலைப்பாடுகள் நடப்பட்டிருக்கு. அனுமதி அளிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே விஜயகாந்தோட காட்சிகளை தங்களுக்கு ஒரு முறையாவது போட்டு காமிச்சிட்டு பிறகு நீங்க வந்து திரைக்கு கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி premalatha அவர்கள் வந்து படக்குழுவினரும் ஒரு கோரிக்கையை விடுத்துட்டு இருந்தாங்களாமா. இப்ப ஏஐ டெக்னாலஜி வழியா Vijayakanth வந்து இந்த படத்துல விஜயோட அப்பாவா சில சீனுக்கு மட்டும் வந்துட்டு போவாரா. இந்த தகவல் வந்து இப்பதான் லீக் ஆயிருக்கு. இந்த நிலையில இப்போ captainvijayakanth GOAT படத்துல போஸ்டர்ல கையில துப்பாக்கியோட இருக்க மாதிரி ஒரு போஸ்டர் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. முன்னதாவே வந்து vijay, prasanth, prabhudeva, அஜ்மல் இவங்க எல்லாருமே கையில துப்பாக்கி இருக்க மாதிரியும் ஒரு போஸ்டர் லுக் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. தற்போது அதுல Captain கையில துப்பாக்கியோட இருக்கிற மாதிரி ஒரு விஷயமும் இடம் பிடிச்சிருக்கு. இந்த புகைப்படம் தான் இணையதளத்துல பயங்கரமா ஷேர் ஆயிட்டே இருக்கு. தந்தைக்கு நடக்கும் துரோகத்தை மகன் வந்து டைம் டிராவல் மூலியமா அது என்ன நடந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த முழுக்க முழுக்க இதோட கதையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுல ஒரு விஷயம் நமக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும். செந்தூரன் பாண்டி படத்துல Vijayakanth அவர்கள் விஜயோட அண்ணனா வந்து ஒரு சின்ன கேரக்டர்ல வந்திருந்திருப்பாரு. அந்த படம் தான் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சிச்சு. அதே மாதிரியே இந்த படத்துல vijay அவர்களுக்கு வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது மக்களுக்கு இடையில எதிர்பார்ப்பு. ஒரு பக்கம் அவர் அரசியல்ல போக போறாரு, இனி சினி ஃபீல்டுக்குள்ள வரமாட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே அது கண்டிப்பா சூப்பரா ஓடும்னு சொல்லுவோம். இந்த இடத்துல Vijayakanth மறைவுக்கு அப்புறம் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா Vijayakanth ரசிகர்களும் அதை விரும்பி பாக்குறதுக்காக வருவாங்க. ஸோ அதனால இந்த படமோட வசூலும் சரி இந்த படமும் சரி வேற லெவல் ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு இதிலே தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.